பாசமே இல்லாத கணவன் கிட்ட இருக்கிற மனைவியோட நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியுமா? ஒரு கணவன் பார்வை இல்லாத கிட்ட ஓவியத்தை கொடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படிதாங்க இருக்கும். ஒரு ரசனையே கிடையாது. அப்படி இருந்தும் சில பெண்கள் வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட பெற்றோர்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் தான். இதுதாங்க உண்மை. இதயத்தின் வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாகவே அழுகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கே எல்லோரின் இதயத்திலும் உண்டு. ஆனால் அந்த வலிகளை கொடுத்தவர்கள் மட்டும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் நம் கண்முன்னே சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில பெண்களை தவிர திருமணத்திற்கு பின் எந்த ஒரு பெண்ணும் ராணியாக வாழ்வதில்லை. இதுதான் 100% உண்மை. ஒரு பெண் தன்னை ஒருவனுக்கு ஒப்படைக்கும் வரைதான் அவள் வாழ்க்கை அவள் கையில். அதன் பிறகு அவள் இந்த உலகத்தில் ராணியாக வாழ்வதும் நடைப்பிணமாக வாழ்வதும் அவளை நம்பி வந்த ஆணின் கையில்தான் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சரியா தவறா?